உனக்கீடான மனுஷர்கள் உன்னோடு கூட துன்ப காலத்துல இருப்பாங்க. இன்ப காலத்துல நீ இருக்கிறீங்களோ இல்லையோ, துன்ப காலத்துல நீங்கள் அவர்களோடு கூட இருக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். அவர்கள் உங்களோடு கூட பயணப்படுகிறார். அந்த அம்மா பேசின ஒரு வார்த்தை பெருசா இருந்தா கர்த்தர் அப்பொழுதே வேற மாதிரி நியாய தீர்ப்பு வருகிற காலமும் அது. எல்லாரையும் எடுக்க தெரிஞ்ச கர்த்தருக்கு யோபின் மனைவியை ஏன் எடுக்கிற? ஏனென்றால் அந்த பெண்மணி குறித்து தேவ திட்டம் ஒன்று உண்டு. யோபினோட உறவுகள் எல்லாம் வருகிறது, எல்லாத்துக்கும் வச்சு கொட்டுது அந்த அம்மா. என்னடா இவ்வளோ நாள் மாமாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் உட்காந்துருந்தீங்களாடான்னு கேட்டதுன்னா என்ன இருக்கிறது? இப்போ வந்துட்டானுங்க எல்லான்னு யோசித்து பாருங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம், இல்லை உபத்திரப்படுகிறோம், எட்டி பார்த்தது ஒரு ஈக்காக கூட இல்லை. இப்போ தேவ தரிசனம் என்ன செய்கிறது? யோபை புது மனுஷனாய் மாற செய்கிறது. அப்பொழுதும் அந்த பெண்மணி கூட இருக்கிறாங்க. வருகிறவர்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் விருந்து நடக்குதுன்னா யோபு ஒருவேளை வாங்கி போடலாம், சமைச்சு போடுறது யாரு? நீங்கள் நினைக்கலாம் வேலைக்காரங்களாம் இருந்தாங்கன்னு. அப்போ தான் ரிலீஸ் ஆகி வராரு அவர் உபத்திரத்துலேருந்து. வேலைக்காரங்கெல்லாம் போயிட்டானுங்க, சபையார் வந்ததுனால எல்லாமே எஸ்கேப்பு. இப்போ பாருங்க, தனி மனுஷியா எழும்பி அந்த பெண்மணிக்கு எவ்வளோ பலத்தை கர்த்தர் கொடுத்துருக்க. உனக்கு ஈடான ஜனங்களை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நான் என்னுடைய எண்ணத்தின்படி ஒரு மனுஷனை பார்க்கிற பொழுது ஒரு மனுஷனுக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும். ஆனால் கர்த்தர் இணைக்கிற பொழுது ஒரு அடையாளம் என்னன்னா, துன்ப காலத்தில் அந்த மனுஷனோட இருப்பான், அந்த மனுஷனோட இருப்பான். உனக்கு ஈடான ஜனங்கள் என்றால் கர்த்தர் கொடுக்கிறார் என்றால் இப்படி தான் இருக்கும். உன் துன்பத்தை கண்டு அங்கலாய்ப்பாங்க. ஏதாவது சிரிப்பில் தனமா எதனா பேசலாம். ஆனால் இவனுங்க வந்து பேசுறாங்க நாலு பேர் தோ தோழர்கள், அந்த மாதிரி பேசல அந்த அம்மா. தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லிச்சு. அப்புறம் யோபு பேசணும், அதோடு மறு வார்த்தை பேசவே இல்லை அந்த அம்மா. கணவனுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசவே இல்லை அந்த அம்மா. நீதிமானுடைய மனைவி உத்தமன் சன்மார்க்கம், எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை. கணவன் வந்து நல்லவனா இருக்கணும், நீதிமானா இருக்கணும், உத்தமனா இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படுறா இருக்கணும், பொல்லாப்புலகரா இருக்கணும். ஆனால் நான் மட்டும் கூட கூட பேசுறதா இருக்கணும்ன்ற மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. மற்ற இடத்துல எதை எதிர்பார்க்கிறாயோ அது உன்னிடத்தில் என்ன இருக்க வேண்டும் என்பதை நீங்க நிதானித்துக் கொள்ள வேண்டும். மற்ற எது செய்ய நினைக்கிறீங்க? உங்களுக்கு இடத்துல யாராவது அன்பா இருப்பாங்களான்னு ஒண்டி நினைச்சிடாதீங்க. நம்ம சபையர் அப்படி நினைக்க மாட்டீங்க தெரியும். ஆனால் மற்ற இடத்துல உண்மையை எதிர்பார்ப்பதற்கு முன்பு என்னிடத்தில் ஏதாவது உண்மை குறைச்சல் இருக்குதா என்று பார்க்க வேண்டும். தேவன் இந்த மனுஷை இணைக்கிறார் என்றால் அதில் ஒரு பெரிய ஒரு மகத்துவம் இருக்கிறது. அந்த பெண்மணியை குறித்து அதிகமாய் எதிர்மறையான பிரசங்களை இங்கே கேட்டிருக்கலாம். ஆனால் ஆவியானவர் என் கண்களை திறந்திடலாம். கடைசி வரைக்கும் நம்ம பயணப்படுகிறது கூட இது வடித்து கொட்டுவதற்கு மட்டும் அந்த பெண்மணியை கர்த்தர் வைக்கவில்லை. ஒரு ரவுண்டு முடிஞ்சிச்சு, எல்லாம் பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் ஆகி போய் அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது ரவுண்டு வருது, எல்லாம் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். அப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் மறுபடியும் அவள் கருத்தரித்து பிள்ளைகளை பெற்றெடுத்து கொடுத்தால் அவர்கள் சௌந்தரியம் உள்ளவர்களாய் யோபின் பெண்கள் இருந்தாங்க.
பாருங்க, பெருக்குதலுக்கும் அந்த அந்த நபரை கர்த்தர் பயன்படுத்துகிறார். துன்பத்தில் கடந்து வந்த ஜனங்களை சில பேர் அது வைத்திருப்பாங்க. சத்திரம் சாவடி மாதிரி இருக்கும், ஆம்புலன்ஸ் மாதிரியோ இல்லை ஐசியூ வார்டு மாதிரியோ இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிடும், அடுத்த துன்பத்துக்கு வருவாங்க. இது அப்படி இல்லை. தேவ ஜனம், தேவ சிநேகத்தை பெற்றுக்கொண்டவங்க துன்ப காலத்திலே எது கூட இருந்ததோ, எந்த நபர் கூட இருக்கிறாங்களோ அவர்கள் இன்ப காலத்திலையும் அவர்களை கூட வைத்துக் கொள்ளுகிறதா நீதிமானுடைய சுபாவம். நேர தேவனை யாரும் பார்த்ததில்லை, கூடுமான வரைக்கும் தரிசனமாகலாம், அது ஆவிக்குரிய அனுபவங்கள் வேறு, பொதுவாக சொல்லுகிறேன். ஆனா எதை சீடர்களுக்கு செய்கிறீர்களோ அது எனக்கே செய்கிறீர்கள், எதை தேவனுடைய பிள்ளைகள் சிறியவர்களுக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள். இதுல விசுவாசிக்கும் பொருந்தும், இது ஊழியக்காரனுக்கும் பொருந்தும் இந்த வசனம். சிறியவனா இருக்கணும் பார்த்து செய்யணும்னு அவசியம் இல்லை. சிறியவர்கள் என்றால் என்ன? விசுவாசத்திலே சிறியவர்கள், விசுவாசிகள். இந்த இடத்துல இந்த சிறியவர்களுக்கு எதை செய்யல எனக்கே செய்தீங்க. ஒரு கலசமன் சீடனுக்கு தண்ணீர் கொடுத்தால் அவனுடைய பலனை அடையாமல் போவதில்லை. நமக்கீடான ஜனம் துன்ப காலத்திலே தோற்றமெல்லாம் மாறி நாற்றம் எடுக்கிற சூழ்நிலையில இயேசு பாருங்க, துன்ப காலத்திலே இல்லாமல் போய்விட்டால் லாசருடைய குடும்பத்தோடு என்று எல்லாருக்கும் ஒரு பரவலான ஒரு அங்கலாய்ப்பு இருந்தது. ஐயோ இவர் இருந்திருக்கலாமே, அம்மா கூப்பிட்டியாம்மா நீயாவது ஐயாவை கூப்பிட்டு பார்த்தேன் வரல, கூப்பிட்ட நேரத்துக்கு கர்த்தர் வரல. இந்த மாதத்தில் மார்ச் வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் ஜனவரிலேருந்து பார்த்துருக்கலாம் ஏதோ நடக்க போகுது, ஒன்றும் நடக்கல. பிப்ரவரியில் நடக்கும், மார்ச்சில் நம்ம மார்ச் பண்ணுவோம், ஏப்ரலில் இல்லை வெய்ய காலம் ஆயிடுச்சு. கர்த்தருக்கு என்ன வெய்ய காலம், நிகழ்காலம், கடந்த காலம்லாம் எல்லா காலமும் கர்த்தர் கர்த்தராக தான் இருக்கிறார். இந்த மே மாதத்தில் என்ன நடக்க போகிறது? ஒன்றும் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும், தடைபடாது நடக்கும். லாசருவே எழும்பி வெளியே வா என்று சொல்லுகிறதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பு வந்திருந்தால் லாசரு அடக்க ஆராதனைக்கு முன்னே வந்து கர்த்தர் அற்புதம் செய்திருக்கலாம் என்பதுதான் நம்முடைய வேலை. நம்முடைய இருதயத்தின் நினைவுகள்லாம் அப்படிதான் இருக்கும். ஜெபித்த உடனே இரவு முழுவதும் உலாத்தி ஜெபித்தோம், நடந்து ஜெபித்தோம், துதி ஜெபித்தோம், அப்புறம் நித்திரை வந்து உழுது எனக்கே தெரியல எப்படி தூங்கினேன்னு. காலைல ஏஞ்சி பார்த்தா ஒண்ணுமே நடக்கலை. முத எழும்பியா நம்ம முதல்ல நம்ம நடக்கணும். ஜெபித்தீர்களா? தேவ சமூகத்தில் எட்டியது திருப்தி இருக்கிறதா? கர்த்தர் ஏற்ற காலத்துல கனி கொடுப்பார். அவ்வளவுதான். நம்ம அதுக்கு மேலெல்லாம் போகக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய வேலையை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரா? ஏதோ ஒரு கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கூடாது. அவர்களை அடக்காரர் பண்ணிவிட்ட பொழுதும் அவன் வந்த மரித்த ஒரு துன்பத்தை காட்டிலும் இயேசு வரலன்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வசனமாக இருக்கும் விசுவாசிகளுடைய மனநிலை. ஐயா வந்திருக்கலாம், வரல. ஏன் வரல? அவ்வளோ நேசித்தாரே. இந்த குடும்பத்தோடு அவருக்கு ஒரு நல்ல உறவு இருந்தது என்று உலகத்துக்கே தெரியும், ஆனால் வரல.
தேவன் எப்பொழுதுமே நான் சொல்லுகிற கேளுங்கள், ஏற்ற ஜனங்களை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்பொழுது அவர் தேவனா இல்லை, அப்போ அவர் தீர்க்கதரிசியா இருக்கிறார், போதகனா இருக்கிறார், தேவனுடைய ஸ்தானாதிபதியா வருகிறார். இல்லைன்னு சொல்லல. ஏற்ற ஜனம், ஒரு நல் மெய்ப்பன், ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய தலைமை கிடைக்கிறது, அது மிக பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்று நான் சொல்ல வருகிறேன். அது தாளும் தாழ்த்தி வந்தாலும் தாமதித்து வந்தாலும் மிக பெரிய அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகிறது. லாசரு போல சில காரியத்தெல்லாம் கட்டி புதைத்து அவ்வளவுதான், இனி அதை தொட்டா நாரும். இது அது மேலே கலர்னா குப்பையை கலர்னா நாரும், பெணாலாம் அழுகி பெணம் வாடை, பெரிய வாடை. அது மார்ச்சிலெல்லாம் போய் நான் பார்த்துருக்கேன் ஊழியத்து நிமித்தம். அது கிட்ட போக முடியாது. ஆனால் யாருமே கிட்ட போக முடியாத விஷயத்துல கர்த்தர் கிட்ட வரப்போகிறார். மே மாதத்துல யாருமே ரீச் பண்ண முடியாத ஒரு இடத்துல கர்த்தர் இறங்க போகிறார். ஆனால் இந்த பெண்களும் கூட போனாங்க கல்லறை வரைக்கும். எழுப்ப போறாருன்னு போல என்னமோ கல்லறை வரைக்கும் போச்சு. கல்லறை அகற்றுங்கள்னு சொல்றாரு. ஆண்டவரே நாருமேன்னு ஒரு சகோதரி சொல்றாங்க. ஆனால் கல் அகற்றப்பட்டது. கடைசி வரை இந்த குடும்பம் இயேசுக்காக, இயேசு வார்த்தைக்காக நின்றது. ஐயோ கல்லெல்லாம் அகற்றாதீங்க, மறுபடியும் வைக்கிறது கஷ்டமாயிடும், அதிகாரிகள் ஆளுகை எங்க மேல கேஸ் போட்டுருவாங்கன்னு சொல்லாம இயேசு வார்த்தைக்கு அடங்கி இருந்தாங்க. அற்புதம் நடக்கணும்னு நான் சொல்றேன். உனக்கு வீட்டில் வர வேண்டிய அற்புதம் மயானத்தில் தான் நடக்கணுமா? மயானம் வரைக்கும் போயிட்டா மேட்டர் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மார்ச்சரிக்கு போயாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, சீலையிலலாம் சுற்றியாச்சு, உள்ளேயும் வச்சு மூடியாச்சு, அழகாரதையும் நடந்து சோத்திர கூட்டம் நடந்து பிரியாணிலாம் போட்டு சாமினாலாம் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்னையா இருக்கு இயேசு வந்து அப்படின்னு சொல்லாம அவளை பார்த்தோன்னே அழுகுறாங்க. நல்ல விசுவாசிக்கு ஒப்பனையா சொல்றேன். எங்க போயிருந்தீங்க இவ்வளோ நாள்? க கத்தி கூச்சல் போட்ட கடிந்து கொள்ளவும் செய்வாங்க இல்லையா சில பேர், அன்பின் நிமித்தம், ஆதங்கத்து நிமித்தம். அவங்க பயணப்படுறாங்க பாருங்க கல்லறை வரைக்கும். லாசருடைய குடும்பத்தில் இருக்கிற சகோதரிகள், இயேசு வந்தார்னா கதவு சாத்து, ஃபோனை பிளாக் பண்ண, இல்லைன்னு சொல்லு. இப்போ என் சகோதரன் சாகுற வரைக்கும் வரல, வீட்டில் ஆள் துணை இல்லை, எல்லா விஷயமே இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியுமே ஐயா. எங்கள் வீட்டினுடைய மேடு பள்ளங்கள், நன்மை தீமைகள், பலவீனம் பலன் எல்லாம் தெரியும். ஆனால் தெரிந்திருந்தும் அறிந்திருந்தும் புரிந்திருந்தும் ஒரே எங்களை காரி மொழிகிற அளவிற்கு எங்கள் நிலை இருக்கிறது. யார் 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 தெரியாதவரெல்லாம் தொட்டார், எழுந்தான். எங்களோடு நெருங்கி பழகினார், எங்களை எழுப்பவில்லையே. நீ எழும்பு, கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார். கல்லறைக்கு போறதுக்கு ஒரு விசுவாசம். இது கல்லறை ஜெபத்துக்கு போல, கல்லறையில அற்புதம் செய்ய கர்த்தர் போகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த கல்லறை ஜெபிக்க கர்த்தர் கூட கொண்டு போல, கடல்ல போய் ஜெபிக்கல, கட்டளையிட்டார், லாசருவே வெளியே வா, லாசருவே வெளியே வா. சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒன்று உங்கள் வட்டாரத்தில் ஏதோ ஒரு காரியம் சிறைப்பட்டு போயிருக்கிறது, அது சீக்கிரத்தில் விடுவிக்கப்படும். அதற்கு ஏற்ற நபர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அன்றைய நாளிலே பரிசேயன், சதுசேயன், வேதபாரகர்கள், நியாய சாஸ்திரிகள் யாருமே ஒர்க் அவுட் ஆக மாட்டாங்க.
இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வந்தது தாமதமாக இருந்தாலும் துரிதமான ஒரு அற்புதம், உலகம் கண்டிராத ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து முடித்தார். அல்லேலூயா. கர்த்தர் கனப்படுத்துகிறார். கர்த்தருடைய நேசத்தை வெளிப்படுத்தினார். நேசமும் கிடைச்சிச்சு. கர்த்தர் அந்த குடும்பத்தை நேசிக்கிறார் என்பது அற்புத அதிசயங்கள் மூலம் நடைபெற்றது. ஆனால் அவர் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தினார். இயேசு போலாம் எங்க வேணா, நான் போறது கஷ்டம். இயேசு கல்லறைக்கும் போவார், இயேசு மலைக்கும் போவார், நைட்டு முழுவதும் ஜெயிப்பார், நாற்பது நாள் சாப்பிடாம இருப்பார். எல்லாராலையும் அது சாத்தியம் கிடையாது. ஆனால் இயேசு நடந்த நடையின் பின்னாலே இவர்களுடைய நடையும் காணப்பட்டது. அற்புதம் நடக்கணும்னா அவரோடு நடக்கணும். கல்லறைக்கு போகலாம் வாங்க, எங்கே அடக்கம் பண்ணீங்க காட்டுங்க, இது அங்கே தான் இருக்குது பார்த்துக்கோங்கன்னு சொல்லாம நடக்கிறது மன அளவில் நடக்கிறது இல்லை. ஆமாம், போன மாதம் வரைக்கும் அவ்வளோ ஜெபிச்சோம், ஒன்றும் நடக்கலை, இந்த மாதம் என்ன நடக்க போகுது?